manthirarubini அன்புள்ளங்களுக்கு அன்பான வணக்கங்கள். நேர்களே, நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு அனைவருமே பலவிதமான முயற்சிகளை நாம் தொழிலிலே செய்கின்றோம். நம்மளுடைய முயற்சிகளை பலவிதமாக செயல்படுத்துகிறோம். அதே மாதிரி ஒருவருடைய ஜாதகத்தில் ராசிகள், லக்னங்கள், அதே மாதிரி பாதசாரங்கள், தசாபுத்திகள், சுபச்சுவர்கள் பார்க்கின்ற இடங்கள், அசுபர்கள் கேந்திரம் ஏறுகின்ற இடங்கள், இதெல்லாம் வைத்து பல ஆயிரக்கணக்கான பரிகார முறைகள் இருக்கிறது. அனுபவபூர்வமான பரிகார முறைகள் இருக்கிறது. இதுபோல நிறைய பரிகார முறைகள் இருக்கிறது இல்லையா? ஆனால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பரிகார முறைகள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு முறைகளையும் ஒவ்வொரு காரணிகளையும் வைத்திருக்காங்க. அந்த வகையில் நம்மளுடைய பதிவுகளை ஃபாலோ பண்ணக்கூடிய உங்களுக்கு சூட்சுமங்களாக மறைக்கப்பட்ட நம்மளுடைய முன்னோர்கள் அனுபவித்து கண்ட உண்மைகளை குறிப்புகளாக வைத்திருக்கிறார்கள். அந்த குறிப்புகள்லாம் ஒவ்வொரு செயல்பாட்டுக்கும் ஒவ்வொரு விதமான அணுகுமுறைகளை, பாடமுறைகளை, பரிகார முறைகளை சொல்லி அவர்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைந்த பிறகு இது இந்த தன்மையில் வேலை செய்கிறது, இந்த பரிகார முறைக்கு இந்த கிரகங்களின் ஆற்றல் இப்படி கூடுகிறது அப்படின்னு ஆயிரக்கணக்கான வழிமுறைகளை நம்ம முன்னோர்கள் வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த முறைகளை தான் ஒவ்வொரு பதிவுகள்லையும் நான் உங்களோட பகிர்ந்துக்கிட்டே வர்றேன். ஏன் அப்படின்னா, எந்த வழியிலேயாவது தனி மனிதன் வெற்றி அடைய வேண்டும். குறுக்கு வழி, தவறான வழி சமூகத்துக்கு தீங்கான வழியை தவிர்த்து நேர்மையான வழியில் நம்மளுடைய தொழிலில், நட்பு வட்டாரங்களில், உறவு முறைகளில் இப்படி ஒவ்வொன்றையும் நாம் எடுத்துக்கிட்டோம்னா நேர்மையான வழியில் வெற்றி பெறுவதற்கு நம்மளுடைய முன்னோர்கள் சூட்சுமங்களை நிறைய எழுதி வச்சிருக்கிறாங்க. ஒருவர் வந்து ஒரு கோவிலுக்கு போனால் ஒரு ராசிக்காரர் பெரிய வெற்றி அடையலாம். அது பல முறை சொல்லி வெற்றி அடைந்த பிறகுதான் அது குறிப்புகளாக எழுத வச்சிருக்காங்க. அது மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கோவில்களுக்கு போனால் வெற்றி அடைய முடியும். ஒரு பரிகார முறைகளை செய்தால் வெற்றி அடைய முடியும். வேள்விகள் செய்தால் வெற்றி அடைய முடியும்னு நானே பதிவுகளை தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான அந்த மறைத்து வைத்த அந்த உண்மைகளை உங்களோடு பகிர்கிறேன். அதே மாதிரி வருகின்ற பதிவுகளில், இதை தொடர்ந்து வருகின்ற பதிவுகளில் ஒரு எளிமையான முறையை கையாண்டிருக்காங்க. எப்படி ராஜாக்கள், மன்னர்கள், ஏன்னா முதல்ல எல்லாம் மன்னர்கள் தானே நம்ம நாட்டை ஆண்டாங்க. மன்னர்கள் ஆளுகின்ற போது அப்பவும் எதிர்மறைகள்லாம் இருந்தது. எப்படி இருந்தது அப்படின்னா, ஒரு உணவுக்காக, ஏதாவது ஒரு விஷயத்துக்காக எல்லை மீறி நடந்து கொள்வது, அப்படி தான் நடந்தது. ஆனால் இன்னைக்கு அப்படி அல்ல. ஒருவன் உயர்ந்தாலும் அவனை தாழ்வு நிலைக்கு தள்ளப்படுகின்ற அளவில் மனிதனுடைய சிந்தனை மாறிடுச்சு. இன்னைக்கு வந்து கம்ப்யூட்டர் காலம் ஆயிடுச்சு. இந்த கம்ப்யூட்டர் காலமெல்லாம் மாறி ரோபோட் காலமாக மாறிக்கிட்டே வருது. இந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன வழிமுறையைத்தான் இன்னைக்கு இருக்கிற ஆராய்ச்சியாளர்கள், அறிவு மேதைகள் இவங்கெல்லாம் அதைய சார்ந்து தான் புது புது கண்டுபிடிப்புகளெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. அது மாதிரி ஜோதிடங்கிறது ஒரு காலத்தில் அது ஒரு கலை, ஒரு குறிப்பிட்ட வளையத்துக்குள் இருந்து கொண்டிருந்தது. இன்னைக்கு அது அறிவு சார்ந்த விஷயமாக மாறி எல்லைகளை கடந்து அதே ஜோதிடக்கலை பறந்து விரிய ஆரம்பிச்சிடுச்சு. இனியெல்லாம் அதை கட்டுக்குள்ளே வைக்க முடியாது. ஒவ்வொருத்தருடைய பார்வையில் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் கிடைக்கிறது. அதை மக்களுக்கு பகிர ஆரம்பித்து விட்டார்கள். அப்போது இந்த ஜோதிடக்கலை கலைங்கிறது போய் இன்னைக்கு உலகமயமாக்கிற அளவுக்கு அறிவு சார்ந்த விஷயங்களை அது பலவிதமான கணக்கு முறைகளையும் மனிதனுக்கு சொல்லிண்டு வருது. அது மாதிரி என்னுடைய பதிவை ஃபாலோ பண்ணக்கூடிய உங்களுக்கு எந்த நேர்வழியிலேயாவது எப்பாடுபட்டாவது நீங்கள் ஒரு நல்ல நிலையை அடைய வேண்டும். நல்ல நிலை என்றால் என்ன? குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும். கணவனுக்கு நல்ல மனைவி அமையணும், மனைவிக்கு நல்ல கணவன் அமையணும், இருவருக்குமே நல்ல குழந்தைகள் பிறக்கணும், பெரியவர்களை மதிக்கப்படணும். அப்போ இதெல்லாம் ஒரு சீராக நடக்கணும் அப்படின்னா சீரான வருமானமும் முக்கியம் தேவைப்படுது. ஏன்னா பொருளாதாரம் ஒரு மனிதனுக்கு தேவைக்கு தகுந்தாற் போல இருந்துட்டா தப்புக்கள் நடப்பதில்லை, துரோகங்கள் நடப்பதில்லை, பழி வாங்குகிற அந்த உணர்ச்சிகளெல்லாம் வராது. அப்போ எந்த வழியிலையும் ஒரு ஜோதிடன், ஒரு வேதம் படித்த ஆச்சாரியார் அல்லது ஒரு ஆசிரியனாக, ஏன்னா நம்ம பிரம்மஞான பயிற்சிக்கு ஒரு ஆசிரியனாக உங்களுக்கு எந்த வகையிலையாவது வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு வழியை நம்ம காட்டிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி சில பரிகாரங்கள் கோவில் வழிபாட்டிலே இதற்கு முன்னதாக வீடியோ பதிவிட்டிருக்கிறேன். அதை பார்த்து சில பாதசாரங்கள் குறைபாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் அந்த கோவிலுக்கு சென்று உங்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். சில பாதசாரங்கள் கடுமையான பாவ கிரகங்களுடைய பார்வை, அந்த திசைகள் இதெல்லாம் ஒரு கடுமையை தருகின்ற இடத்துல இருக்கிற உங்களுக்கு இனி வருகின்ற பதிவில் ஒரு எளிமையான ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சிறப்பான தகவல்களை, அனுபவபூர்வமான கண்ட உண்மைகளை உங்களோடு பகிரப்போகிறேன். என்னடா ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பரிகாரத்தை சொல்கிறாரு ஆச்சாரியார் அப்படின்னா, பரிகார முறைகள் அவ்வளவு இருக்கிறது. ஒரு ராசியை எடுத்துக்கொண்டால் பாதசாரங்கள் அவ்வளவு இருக்கிறது, பிறந்த நேரம் மாறுபடுகிறது, நட்சத்திரம் மாறுபடுகிறது, அதே போல இரவு பகல் பல விஷயம் மாறுபடுது இல்லையா? அப்போ ஒரு சிலருக்கு கோவில் பரிகாரம் சரியானதாக இருக்கும், ஒரு சிலருக்கு சூட்சும பரிகாரம்தான் சரியானதாக இருக்கும். அப்போ நம்ம முன்னோர்கள் கோவில் பரிகார முறைகளையும் சொல்லி வச்சுருக்காங்க, சூட்சும பரிகார முறைகளை சொல்லி வச்சுருக்காங்க, வேள்வி பரிகாரங்களை சொல்லி வச்சுருக்காங்க.
கலர் பரிகாரம், ஏன் கலர் தெரபியெல்லாம் இன்னைக்கு வந்துடுச்சு. இன்னைக்கு வாஸ்துகள்லாம் பார்க்க வேண்டிய ஒரு காலம் வந்துடுச்சு. முன்னொரு காலத்திலெல்லாம் வாஸ்து என்பதே கிடையாது. அந்த அளவுக்கு விஞ்ஞானம், அறிவியல் வளர்ந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? அப்போது ஒரு முறை பரிகார முறை அல்ல, நம்மளுடைய முன்னோர்கள் ஆயிரக்கணக்கான பரிகார முறைகளை வச்சுருக்காங்க. அந்த வகையில் தொடர்ந்து 12 ராசிக்காராளுக்கும் ஒரு சிறப்பான தகவல் எளிமையாக இருக்கும். அதை கடைப்பிடித்தாலே நம்ம முன்னோர்கள் வந்து எழுதி வச்சிருக்காங்க. அதை கடைப்பிடிச்சு வாழ்க்கையில் வெற்றி பெற்ற மன்னர்கள் ஏராளம், சாமானியன்கள் ஏராளம் அப்படிங்கிறத குறிப்பாக வச்சுருக்காங்க. அந்த முறையை உங்களோடு பகிரப்போகிறேன். தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சிறப்பான தகவல்களை உங்களோடு கொண்டு வரப்போகிறேன். தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான நல்ல செய்திகளை, நல்ல தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டே இருப்பேன் இந்த ஆச்சாரியார். அதுவரை நன்றி, வணக்கம் நண்பர்களே.